நான் எல்லா நாளும் நான்வெஜ் சாப்பிடுவேன். நான்வெஜ் சாப்பிட்டு கோவில் போவேன். பீரியட்ஸ்னாலும் நான் கோவில் போவேன், சாமி கும்பிடுவேன். பூஜை ரூம்ல போயிட்டு நான் சாமி கும்பிடுவேன். எனக்கு என்னன்னா அது ஏன் ஐயனாரு, நான் உடம்பு சரியில்லைனாலும் அவர் என்னை பாத்துப்பாரு, அவர் என்னை ஒதுக்க மாட்டாரு. நீங்க யார் சொல்றதுக்கு? என்ன எனக்கு அவரை தெரியும். அந்த மாதிரி எனக்கு ஒரு இது. நான் பூஜை ரூம்க்கெல்லாம் நார்மலா போவேன். எனக்கு நான் வெளியே போறேன், நான் குங்குமம் வைக்கணும், எனக்கு விபூதி வைக்கணும், இல்ல நான் சந்தனம் வைக்கணும், நான் போய் எடுத்துட்டு வருவேன். நின்னு சாமி கும்பிடுவேன். எனக்கு உட்காந்து அழணும்னா நான் அழுவேன். நீங்க சொல்லாதீங்க எந்த டேட்ல போய் நான் பண்ணும் பண்ணாதீங்கன்னு. யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன். எங்க அம்மா வந்து சம்டைம்ஸ் வந்து சின்னதுல என்ன ஆயிடுச்சு, எங்க வீட்டுல மூணுமே நாங்க பொம்பளை பசங்க, அம்மா ஒண்ணு, நாலு பேரு, அப்பா மட்டும் தான் எங்க வீட்டுல மேலு. இப்ப தீபாவளி பொங்கல் எது நீங்க எடுத்தாலும் எனிவே எங்க வீ நாலு பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லாம தான் இருக்க போகுது. நாங்க பீரியட்ஸ்ல தான் இருப்போம். அப்போ நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு பொண்ணை ஒதுக்கி வச்சுட்டு மீதி எல்லாரும் போய் அந்த செலிப்ரேஷன்ல இருப்பீங்களா? அப்ப எங்க அம்மா எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, அப்படி ஒரு செலிப்ரேஷன் எனக்கு வேணாமே, எதுக்கு நான் என் பொண்ணை ஒதுக்கி வச்சுட்டு நான் நான் செலிப்ரேட் பண்ணுமா, இல்ல நான் ஒதுங்கி நின்னுட்டு நீங்க எல்லாம் பண்ணுங்கன்னு நான் ஏன் சொல்லணும்? வாங்க, என் பிள்ளைகள் எப்படி இருந்தாலும் எனக்கு தீபாவளியா இது பண்ணும், பொங்கலா பா பானைக்கு விறகு வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க அப்பாவும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. சோ எனக்கு வந்து அந்த இது இருந்தது முன்னாடி இருந்தே. ஹாஸ்டல் வந்ததுக்கு அப்புறம் எப்பயாவது நான்வெஜ் கிடைக்கும். அது வந்து சண்டே என்ன சாப்பிடக்கூடாது, மண்டேல சாப்பிடக்கூடாது, வெனஸ்டே தேர்ஸ்டேன்னு ஃப்ரைடேன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா அவ்வளவுதான். கிடைக்கிறப்ப சாப்பிடுவேன், கிடைக்கலன்னா ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். அதனால எனக்கு சாப்பிடுறதும் எப்ப வேணா சாப்பிடுவேன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த குளிச்சுட்டு நீங்க நான்வெஜ் சாப்பிட்டாலும் குளிச்சுட்டு போங்க, நான்வெஜ் சாப்பிடுவேன். தண்ணி தெளிச்சுட்டு போகணும்னா போயிட்டு வருவேன், இல்ல போயிட்டு வந்த உடனே சாப்பிடணுமா சாப்பிடுவேன். எனக்கு வந்து நானும் கடவுளோட வேற ஒரு கனெக்ஷன்ல இருக்கோம், நீங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அந்த மாதிரி. எனக்கு எப்படி போகணும்னா ஆளே இல்ல ஆளே இல்லாம போயிட்டு அங்க எங்க கோவில் இருக்கும், அதுல வந்து இது ஒரு பேரிகேட் மாதிரி போட்டிருப்பாங்க. இங்க ஜென்ஸ் மேல் அந்த மாதிரி ஃபீமேல் மேல் அப்படின்லாம் இருப்பாங்க. சென்டர்ல அந்த பூசாரி வந்து நடந்து கொடுப்பாரு. அங்க போய் உட்காந்துருவேன். நல்ல சப்பளங்கால் போட்டு அப்படியே கண்ணை மூட்டு அழுது என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி அவர்கிட்ட எனக்கு என்னென்னலாம் வேணும், நான் என்னென்னலாம் அனுபவிச்சேன். லைக் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் நம்ம ஒரு ஆஹ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை போய் பார்க்கும்போது ஒரு மனசு விட்டு பேசுவோம்ல, ஒரு கொலீக் கிட்டயோ நம்ம கூட படிச்ச ஒரு ஸ்கூல் மேட் கிட்டயோ காலேஜ், அந்த மாதிரி அவர்கிட்ட போய் ஃபுல்லா பேசிட்டு அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் மூஞ்சியே பார்த்துட்டு இருப்பேன். இனி எப்படியும் ஒரு வருஷம் கழிச்சோ ஒரு ஆறு மாசம் கழிச்சோ வரப்போறேன். அந்த நல்ல சந்தனம் எல்லாம் பூசி ஒண்ணு இருக்கும், அவர் அழகா அவரோட அவளை அவரை அழகா அலங்காரம் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருப்பேன். சரி ஓகே அப்படின்னா அப்புறம் கடைசியா நீங்க வாங்க அப்படின்னாலும் எட்டி எட்டி போய் பார்த்துட்டு ஆஹ் ஆஹ் இதுதான் லாஸ்ட், ஐயோ சரி மறுபடியும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துருவோம் அப்படின்னு அந்த முகத்தை வந்து பதிய வச்சுட்டே வருவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான். ஸோ இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் டைம், இன்னைக்கு வந்து பங்குனி உத்திரம் இங்க போங்க, இன்னைக்கு வந்து இந்த சாமிக்கு இந்த நாள் அங்க போங்க, அந்த ஸ்பெஷல் டேட்ல போய் இல்லை எனக்கு என்னைக்காவது கும்பிடணும்னு தோணும், எனக்கு இன்னைக்கு கோவில் போகணும்னு தோணும், எனக்கு இன்னைக்கு ஒரு எனர்ஜி வேணும், அங்க போனா அது கிடைக்குமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும், அப்ப போவேன். ஆஞ்சநேயர் பிடிக்கும். இங்க ஆஹ் முகப்பேர் கிட்ட ஒரு ஷெல் பெட்ரோல் பங்க் பக்கத்துல ஒரு சின்ன ஆஞ்சநேயர் இருக்கும், அங்க போய் உட்காந்து நிறைய அழுதுருக்கேன்.
அதான் அழுறதுக்கு தான் கோவிலுக்கே போவேன். எல்லாரும் வந்து வேற எங்கேயோ போவாங்க, நமக்கு ஆள் இல்லைன்றதுனால கடவுளே அப்படின்னு கடவுள்கிட்ட போயிட்டு அந்த மாதிரி ஃபீல் பண்ணி இது பண்றது. அப்புறம் அர்ஜுன் சார் கெட்டின ஆஞ்சநேயர் கோவில்னு ஒண்ணு இருக்கும். அது ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா இருக்கும். அது கோவில் மாதிரியே இருக்காது, அது இன்னும் வேற மாதிரி இருக்கும். அப்படியே அவர் பெருசா இருப்பாரு, நானும் அவர் பக்கத்துல போயிட்டு அவரை மாதிரி அப்படியே உட்காந்து அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். அது ஒரு மாதிரி கியூட்டா இருக்கும். அது அது எனக்கு அதான் காட்னா அவங்க வந்து இப்படி அப்படி அப்படிலாம் இருக்காது. ஏதோ ஃப்ரெண்டு மாதிரி, ஏதோ ஒரு பர்சன் நம்மளை புரிஞ்சுக்கிற ஒரு பர்சன். அவர் நம்மளை ஜட்ஜ் பண்ண மாட்டாரு. அட்லீஸ்ட் அவருக்கு புரியும், என்னோட ஃபீலிங்ஸ் புரியும். அந்த மாதிரி கோவம் நிறைய வரும் கடவுள் மேல.
ஏன்
அதான் இந்த மாதிரி நடக்கலைன்னா கோவம் வரும். ஏய் நான் வந்து உங்ககிட்ட இவ்வளவு சொல்றேன், இவ்வளவு புலம்புறேன், இவ்வளவு தள்ளுறேன், அப்ப கூட நீ என்ன போய் இதை மாட்டி விட்டியே, சொல்ல மாட்டியா நீ முன்னாடியே?
இவ்வளவு அழற?
மாட்டின அப்புறம் சொல்லுவியா அது தப்பு இங்க வான்னு? அது மாட்டுறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கலாம்ல, அந்த மாதிரி இருக்கும்.